அதாவது தமிழ் திரையுலகை பொறுத்த வரைக்கும் கடந்த ஜூன் மாதத்துலேருந்து இந்த மார்ச் மாதம் முடியல மிகப்பெரிய வசூலை நிறைய படங்கள் குவிச்சிருக்கு. அதில் சுமார் 7 படங்களில் மட்டும் கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேலே வசூல் மழையை பொழிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதை தான் இப்போ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து நம்ப முடியாத ஒரு வசூல் மழை அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா 2000 கோடி, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 7 படங்களில் அந்த சாதனை நடந்திருக்கு அப்படிங்கும்போது இது ஒரு பிரமிப்பாக இருக்குது. தமிழ் திரையுலகில் இந்த மாதிரி ஒரு வசூல் இதற்கு முன்னாடிலாம் வந்ததே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஒரு ரெக்கார்ட் பிரேக்காக சொல்லலாம். இதில் பர்டிகுலராக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த 2.0 ஒரு மாபெரும் வசூல் மழையை பொழிஞ்சது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதற்கு பிறகு petta, sarkar, visvasam இந்த 4 படங்களே கிட்டத்தட்ட ஒரு 1800 கோடிக்கிட்ட வசூல் பண்ணியிருக்கோம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு பிறகு மணிரத்னத்துடைய ரொம்ப லாங் கேப்புக்கு அப்புறம் வந்த செக்கச்சி வந்த வானம், இந்த படம் வந்து ஒரு மல்டி ஸ்டார் படமாக வந்தது. அதாவது விஜய் சேதுபதி, அரவிந்தசாமி, சிம்பு, அருண் விஜய் இவங்கெல்லாம் அதில் நடிச்சிருந்தாங்க. அருண் விஜய் இப்போ லேட்டஸ்ட்டாக நடிச்சிருக்கிற தடம் கூட ஒரு சிறப்பான ஒரு முறையில் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. அதற்கு பிறகு வந்து நம்ம தனுஷுடைய தயாரிப்பில் வந்த வடசென்னை, இந்த 7 படங்களே கிட்டத்தட்ட 2000 கோடி வசூல் அப்படிங்கிறது ஒரு மாபெரும் பிரமிப்பாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா லைக்காவுடைய ப்ரொடக்ஷனில் 3 படங்கள் இருக்குது. ரொம்ப அது சர்ப்ரைஸாகவும் இருக்குது. அதாவது இந்த மாதிரி படங்கள் வந்து தமிழ் சினிமாவை இப்போ முன்னாடிலாம் ஒரு பேச்சு இருக்கும், பாலிவுட் ஃபிலிம்ஸ் தான் மிகப்பெரிய வசூல் மழை பொழியுது அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கும். அதெல்லாம் உடச்சிட்டு இனி தமிழ் படங்களும் அந்த மாதிரி வசூல் மழையை உலகம் முழுவதும் பொழியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இந்த படங்கள் வந்து நின்றுட்டுருக்கு. இது இந்த சீசனில் ஒரு மாபெரும் வெற்றியாக பார்க்கப்படுது. இதற்கு முன்னாடி எப்பவும் இந்த மாதிரி ஒரு வசூல் மழையை கண்டிப்பாக பொழிஞ்சதில்லை. இப்போ நான் 7 படங்கள் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் நிறைய ஹிட் அடித்த படங்கள் அந்த லிஸ்ட்டில் இருக்குது. இருந்தாலும் இது ஒரு ட்ரேட்மார்க் அப்படிங்கிறதுனால இந்த தகவலை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள்.